கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீ நல்லவர், சர்வ வல்லவர், நல்லவர், சர்வ வல்லவர், இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. உம் இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையே உம்மேலே விழுந்ததையா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையே உம்மேலே விழுந்ததையா. ஐயா உம்மேலே விழுந்ததையா, ஐயா உம்மேலே விழுந்ததையா. நீ நல்லவர், சர்வ வல்லவர், நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. இரக்கத்துக்கு முடிவே இல்லை, அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீ நல்லவர், சர்வ வல்லவர், நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. ஆண்டவரே, உம்மை மனதார ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மனதார துதிக்கிறோம். எங்கள் மத்தியிலே நீர் வந்திருக்கிறீர் அப்பா. உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியிலே ஆண்டவரே கடந்து வந்ததற்காக நன்றி. வாழ்க்கையில் வருகிற எல்லா பாடுகளையும் எல்லா சோதனைகளையும் ஜெயிக்கிற கிருபையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுங்க. நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிப்பதற்கு ஏசாயா தீர்க்க தரிசனம் 30:18 இப்படியாக சொல்கிறது: ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேதவசனத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி அவர் காத்திருப்பார், மனதுருகும்படி எழுந்திருப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவரை குறித்து நம்ம எவ்வளவு தியானித்தாலும் அவருடைய அன்பு, அவருடைய உருக்கம், அவருடைய மனதுருக்கம், அவருடைய இரக்கம், இதெல்லாம் நீங்கள் தியானித்து பார்த்தீங்கன்னா அவருடைய இரக்கம் இந்த உலகத்தில் அவரை மாதிரி யாருமே ஒரு மனுஷன் மேலே இறங்கவே முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் மனதுருகும்படி என்ன செய்வாராம்? எழுந்திருப்பாராம். உங்களுக்காக அவர் காத்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? இறங்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறார். ஏன் ஆண்டவர் இறங்குவதற்கு காத்திருக்கிறார் என்றால், நீங்களும் நானும் பாவத்தை விட்டு மனம் திரும்பின உடனேயே தேவன் நம்ம மேலே இறங்குவார். நம்ம மேலே இறங்குவதற்காக அவர் காத்து கொண்டே இருக்கிறார். எப்பொழுது நீங்கள் வருவீங்க, எப்பொழுது ஆண்டவருடைய மன உருக்கத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க என்று சொல்லி அவர் அண்டைக்கு நீங்கள் வருவதற்கு உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்.
எதற்காக தெரியுமா காத்திருக்கிறாரு? உங்களுக்காக இறங்கும்படி. உங்களை பார்த்து யாருமே இறங்கலையா? எனக்கு இறங்குகிறதுக்கு யாருமே இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்காக மனதுருகுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 55:10 சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். பார்த்தீங்களா? மலைகளெல்லாம் விலகினாலும் குன்றுகளெல்லாம் நிலை பெயர்ந்து போனாலும் அப்படியே கிருபை நம்மளை விட்டு விலகாமல் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று மனது உருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பூமியில் எத்தனை மனுஷன் தன்னுடைய மனதுருக்கத்தினால மற்றவங்களுக்கு நன்மை செஞ்சாலும் ஆண்டவருடைய மனதுருக்கம் போல ஒரு மனதுருக்கம் இந்த உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு வசனத்தை கூட பார்க்கல. ஏசாயா 55:7 சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா? எப்போ ஆண்டவர் அவர் மனதுருகிறதுக்கு ஏன் காத்திருக்கிறாரு? அவர் காத்திருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. இறங்குவதற்கும் மனதுருகுவதற்கும் அவர் காத்திருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. என்னன்னா, துன்மார்க்கன் தன் வழியை விட்டு அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப திரும்ப கடவன். நீங்கள் திரும்பிட்டீங்கன்னா உடனே கர்த்தர் உங்கள் மேலே மனமிறங்குவார். இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகளில் இருந்திருக்கீங்க, வியாதியில் இருந்திருக்கிறீங்க, போராட்டத்தில் இருந்திருக்கிறீங்க. அதிலிருந்தெல்லாம் இருக்கும்போது நீங்கள் நினைப்பீங்க, ஆண்டவரே எனக்கு ஏன் விடுதலை இல்லை, ஏன் ஆண்டவர் என் மேலே இறங்க மாட்டேங்கிறாரு, ஏன் ஆண்டவர் மனது உருக மாட்டேங்கிறாரு, நான் இவ்வளோ அழுகிறேனே, ஏன் ஆண்டவர் மனது உருக மாட்டேங்கிறாரு என்று நீங்கள் கேள்வியோடு கூட இந்த நாளிலே வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். நான் சொல்கிறேன், நீங்கள் பாவத்தில் வாழ்ந்து கொண்டு எத்தனை முறை ஆண்டவர்கிட்ட போய் அழுதாலும் அவரிடத்திலிருந்து இரக்கத்தை பெறவே முடியாது, மனதுருக்கத்தை பெறவே முடியாது. அவர் உங்களுக்காக மனது உருகணும்னா துன்மார்க்கமான வழியை விட்டு மனம் திரும்பணும். மனம் திரும்புகிற ஒவ்வொரு மனுஷன் மேலேயும் ஆண்டவர் மிகுந்த மன உருக்கம் உள்ளவராக தயவு கூர்ந்து அவங்களுக்கு உதவி செய்வார். மத்தேயு சுவிசேஷத்தில் 9:36 இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகினார் என்று. நிறைய ஜனங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் போல் அங்கங்கும் அலைந்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்களா?
எதுலேயும் ஒரு நிலைச்சிருக்க முடியலை, எந்த தொழிலில் நிலைக்க முடியலை, வேலையில் நிலைக்க முடியலை, ஒரு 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 வீட்டில் போய் குடியிருந்தால் அங்கேயும் உங்களால் நிலைக்க முடியலை. இப்படியே நீங்கள் தொய்ந்து போய் அலைந்து திரிஞ்சு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு நிலையான ஒரு இடத்தை தந்து உங்கள் மேலே மனதுருகி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். இன்றைக்கி என்ன பாவத்தில் இருக்கிறீங்களோ அதை விட்டுருங்க. குடிக்க அடிமையாக இருக்கீங்களா? சொல்லுங்கள், ஆண்டவரே நான் குடிக்க அடிமையாக இருக்கிறேன், என்னை விடுதலை ஆக்குங்கன்னு கேளுங்க, உங்களுக்கு விடுதலை தருவார். வேறு ஏதாவது ரகசிய பாவம், மறைமுகம் பாவம் உங்கள் வாழ்க்கையில் அதில் அகப்பட்டு இருக்கிறீங்க, ஆனால் அழுகிறீங்க, இறக்கம் கிடைக்க மாட்டேங்குது, கடவுளுடைய இறக்கம். அந்த வசனத்தில் ஏசாயா 55:7 சொல்லப்பட்டிருக்கிறது, மனதுருகுவார் நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயப்படுத்தவராக இருக்கு. உங்களுக்காக அவர் மன்னித்து மனதுருகி உங்களை இன்றைக்கு அவர் ஏற்றுக்கொள்ளுவார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. உங்கள் பிள்ளைகள் மேலே ஆண்டவர் மனதுருகி ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எத்தனையோ முறை அழுது புலம்பியும் யாருமே இறங்க மாட்டேங்கிறாங்க, ஒருவருடைய கண்களில் கூட தயவும் இரக்கமும் கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கு மனம் திரும்பி வருகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய மனதுருக்கத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.